நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் CONGRESS கட்சியில் அதிரடி மாற்றம் தற்போது செய்யப்பட்டுள்ளது. தமிழக CONGRESS கமிட்டி தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி தேர்தலுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு மாற்றப்பட்டு புதிய தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து CONGRESS கட்சியில் பழைய நிர்வாகிகள் மாற்றப்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு மகிளா CONGRESS தலைவராக இருந்த வழக்கறிஞர் சுதா அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளார். இது தொடர்பாக CONGRESS கட்சி தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக மகிளா CONGRESS தலைவராக ஹசீனா சையத் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே திமுக கூட்டணியில் CONGRESS கட்சிக்கு தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதில் மயிலாடுதுறை தொகுதியில் வழக்கறிஞர் சுதா போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.